இருபத்தி எட்டாவது புத்த மத தலைவராக அவரோட குரு பிரஜங்கதாரா மூலமா வந்து பதவி ஏற்கிறாரு. அவர் குரு வந்து என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, நான் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து சைனா போகக்கூடாது, நான் இறந்ததுக்கு அப்புறம் தான் போகணும்னு சொல்கிறாரு. அவங்க குரு பிரஜங்கதாரா இறந்ததுக்கு அப்புறம் தன்னோட அறுபத்தி ஏழாவது வயசில் இங்கேருந்து நேராக இந்தோனேஷியா போய் இந்தோனேஷியாவில் பாலி சீன மொழிகளை கற்றுக்கிட்டு அங்கேருந்து சீனாவோட தெற்கில் போய் சேர்றாரு. ஸோ இங்கே அவர் நம்ம சென்னை மாமல்லபுரத்துலேருந்து சீனாவோட தென் மாநிலங்கள் சென்று அடையிறதுக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிருக்கு அந்த காலகட்டத்தில்.
சார், இப்போ தெற்காசிய நாடுகளில் போய் கலையை பரப்பினவர் ஏன் பாரத தேசத்தில் அந்த கலையை பரப்பல?
நீங்கள் கேட்குறது கரெக்டு சார். கிழக்காசிய நாடுகளில் தற்காப்பு கலையை பரப்புனாருனாக்கா அங்கே அதுக்கான அவசியம் இருந்துச்சு சார். ஓகேங்களா? அன்னைக்கு வந்து என்னன்னாக்கா,
அப்போ அந்த காலகட்டத்தில் இந்தியர்கள் தற்காப்பு கலையில் உயர்ந்து இருந்தாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம். ஸோ இங்கே நல்லா உயர்ந்திருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ நமக்கு தெரியும் வந்து இப்போ கிழக்காசிய நாடுகள் மக்கள் வந்து இப்போ என்னென்ன சாப்பிட்றாங்கன்னு நமக்கு தெரியும். ஸோ நம்ம சாப்பிடாத விஷயத்தெல்லாம் வந்து அவங்க சாப்பிட்றாங்க. இப்பயே இந்த மாதிரி சாப்பிட்றாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி சாப்பிட்ருப்பாங்கன்னு பாருங்கள். ஸோ அதனால தான் சீன பேரரசுகள் தொடர்ந்து புத்தரோட காலத்திலேருந்து வந்து அவங்க வந்து அங்கே வரணும், மக்களுக்கு வந்து போதனைகள் தரணும், ஸோ அது மூலிமா மக்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும், மக்களை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இவர் போதி தர்மர் பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து போய் சும்மா இல்லை, ஒரு ஒன்பது வருஷம் அங்கே இருக்கிற மக்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக கடுமையாக தவம் இருந்தார். இருந்து தெரிஞ்சுக்கிட்டு ஸோ இவங்களை தீர்க்கிற அவங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறப்ப ஸோ போதனைகளை தாண்டி ஃபஸ்ட்டு அவங்களுக்கு உள்ள மனசில் இருக்கிற எதிர்மறையான எண்ணங்களை அவங்கள்ட்ட இருந்து நீக்கணும்னு முடிவு பண்ணார். அதுக்காக தான் அவர் வந்து தற்காப்பு கலையை முதன்மையாக அவங்களுக்கு பயிற்று பயிற்றுவித்தார். ஸோ தற்காப்பு கலை பயிற்றுவிப்பது மூலமாக என்ன ஆகும்னாக்க, நாங்கள் தற்காப்பு கலை பண்ணுறப்ப அந்த மாதிரி ப்ரீத்திங்லாம் பண்ணுவோம்.
எந்தெந்த நாட்டுக்கு
இந்த ப்ரீத்திங்கோட நோக்கமே என்னன்னாக்கா, நம்ம மனசில் இருக்கிற நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற வன்மங்களையும் நேர் நேர்மறையான சக்திகளை உள்ளே கொண்டாடுறதுக்காக எதிர்மறையான சக்திகளை வெளியேற்றுறது தான். ஸோ இதை தான் வந்து அவர் முதல் கட்டமாக அங்கே செஞ்சார்.
எந்தெந்த நாட்கள் போயிருக்கார் போதி?
சார் போதி தர்மர் வந்து இங்கேருந்து சீனா போனார். சீனாவில் முழுமையாக இருந்தார். சீனாவிலேருந்து அவருடைய புகழ்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிழக்காசிய நாடுகள் எல்லாத்தையுமே போணுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஜப்பானில் வந்து கராத்தே இருக்குன்னாக்கா அந்த கராத்தேயோட மூலம் பார்த்தீங்கன்னாக்கா சீனாவில் உள்ள குங்ஃபு தான் சொல்கிறாங்க. சீனாவோட மூலம், அங்கே குங்ஃபுவோட மூலம் யாருன்னு கேட்டாக்கா போதி தர்மர் தான் சொல்கிறாங்க. போதி தர்மர் யாருன்னு கேட்டால் அவர் இந்தியாவை சேர்ந்தவர்.
ஆனால் அவர் முழுக்க முழுக்க இருந்தது பூரா சீனாவில்.
அவர் தன்னோட அறுபத்தி ஏழு வயது வரைக்கும் அவர் இந்தியாவில் தான் இருந்தார். ஸோ அவர் அறுபத்தி ஏழுலேருந்து எழுபது வயசில் அவர் வந்து சீனா போனார். எழுபதுலேருந்து ஒம்பது வருஷம் எழுபத்தி ஒம்பது வயசு வரைக்கும் வந்து அவர் தனக்கு மக்களை வந்து எப்படி பாதுகா என்ன கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக தவம் இருந்தார். ஸோ எழுபத்தி ஒம்பது வய வயசுக்கு அப்புறம் உள்ள ஃபோட்டோக்கள் தான் இன்றைக்கி இணையதளத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கிறது வந்து அவர் எழுபத்தொம்போது வயசுக்கு அப்புறம் உள்ள ஃபோட்டோக்கள் தான். அவர் வயதான காலத்தில் அவர் அவர் ஃபோட்டோக்கள் தான் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து அவரோட இளமையான காலத்தில் இங்கே இந்தியாவில் இருந்தப்போ அவரோட ஃபோட்டோ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம், அதாவது இன்னைக்கு அந்த ஃபோட்டோவை கூட வெளியிடுறதா இருந்தோம், ஆனால் இன்னும் அது முழுமை அடையலை. அதனால் வந்து நாங்கள் அடுத்த ஒரு சந்திப்பில் என்ன சொல்கிறது, உலகத்துக்கே தற்காப்பு கலையை பரப்புன போதி தர்மரோட புகைப்படத்தை வெளியிடுவோம்.
இப்போது
நீங்க கவர்மெண்ட்டுக்கு வைக்கிற கோரிக்கை என்னவா இருக்கும்?
மேடம், இன்னைக்கு வந்து இது போல ஒரு மகான்களுக்கு நாம் வந்து சிலை வச்சோம்னாக்கா ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு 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 பெரிய ஒரு மனுஷனுக்கு சிலை வைக்கிறோம்னாக்கா அவங்கள பார்த்து நாலு பேர் அவர் என்ன பண்ணாருன்னாவது கேட்பாங்க. ஸோ அந்த வழியாக போகிறப்ப வரப்பயாவது அவர் என்ன பண்ணாருன்னு கேட்பாங்க. கேட்க வரப்ப இது தற்காப்பு கலை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படும். ஸோ அன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே நாம் வந்து மற்ற நாடுகளுக்கு போய் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு, அவங்கள மேம்படுத்துகிற அளவுக்கு நம்மள்ட்ட திறமைகள் இருந்துச்சு. நம்ம வந்து அந்த அளவுக்கு தொழில்நுட்பத்துலேயும் அந்த அளவுக்கு வந்து பொருளாதாரத்துலையும் பெரிய அளவில் இருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அமெரிக்காக்காரங்களாம் வந்து நம்மளை வந்து என்ன மிரட்டி பார்க்க, உருட்டி பார்க்கறதெல்லாம் இது எதுக்கு, நம்ம அவங்களெல்லாம் எதுக்கு நம்ம சார்ந்து இருக்கணும்? ஸோ இது போல் கலைகள் வளர்வதன் மூலமாக நம் நாட்டு மக்களுக்கு வந்து உயர்வு ஏற்படும், தன்னிறைவு, ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். அப்படிங்கிறப்ப நம் நாடு வந்து போய் அடுத்தவங்கள்ட்ட போய் கை கட்டி நிற்கணும்னு அவசியம் இல்லை. நாமளே தொழில்நுட்பத்திலும் பொருளாதாரத்திலும் பெரிய அளவில் வளர்ச்சி அடைய முடியும். அதுக்காக தான் நாங்கள் வந்து தற்காப்பு கலையை முதன்மையாக எடுத்துகிட்டு போகணும்னு விருப்பப்படுறோம்.
இந்த போதி தர்மர்னு சொல்றீங்களே, இந்த ஏழாம் அறிவுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரிய வந்ததா? இல்ல முன்கூட்டியே இந்த இது தெரியுமா?
இல்லைங்க, அதுக்கு முன்னாடியே வந்து நான் படித்தப்ப வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று பத்தாவது பு இங்கிலீஷ் புக்கில் போதி தர்மர் பற்றி பாடம் இருந்துச்சுங்க. ஸோ நான் அதை படிச்சிருந்தேன். எனக்கு மார்ஷியல் ஆர்ட் அப்படிங்கிற அந்த அந்த லெசனோட பேர் வந்து மார்ஷியல் ஆர்ட்னு நினைக்கிறேன் இருந்துச்சு. அது அப்போ அந்த புத்தகத்தை படிக்கிறப்ப தான் எனக்கு வந்து போதி தர்மரை பற்றி தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடிலேருந்தே வந்து இங்கே விழிப்புணர்வு இருக்குது. ஈவன் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து தமிழ்நாடு சுற்றுலாத்துறையும் வந்து போதி தர்மருக்கு சிலை வைக்கணும்னு ஒரு அறிக்கை தயார் செய்தாங்க. ஸோ அது இப்போ எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியல. ஸோ அதையும் வந்து அரசுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் நடத்துகிறோம்.
வேற எந்த நாட்டிலேயாவது போதி தர்மருக்கு சிலை இருக்கு?
சார், இந்தியா தவிர எல்லா கிழக்காசிய நாடுகள்லையும் போதி தர்மருக்கு சிலைகளும் கோயில்களும் இருக்குங்க சார். ஏன்னாக்கா அவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க பாருங்க. நம்மளோட சின்ன நாடு, ஒரு முப்பத்தி மூணு மடங்கு சின்ன நாடு கொரியா. அவங்க வந்து இன்னைக்கு வந்து அமெரிக்காவே வந்து எதிர்க்கிற அளவுக்கு சக்தி படைத்தவங்களா இருக்காங்கன்னாக்கா அது போதி தர்மரோட போதனைகள் தாங்க சார் காரணம்.
இல்லை இல்லை, சிலை சொல்கிறேன். எத்தனை எந்த எந்த
சிலை எல்லா நாடுகள்லையும் இருக்குது சார்.
குறி ஒரு சில குறிப்பிட்ட நாடு.
சீனால முழுக்க இருக்குது சார், ஜப்பான்லேயும் இருக்குது. ஓகேங்களா? இப்போ கொரியாவோட நிலவரம் நமக்கு தெரிய வரல. சீனா ஜப்பானில் முழுமையாக இருக்குது. ஸோ அவர் இந்தோனேஷியாவில் அங்கே தங்கியிருந்தது, அதற்கான சுவடுகளும் அங்கே இருக்குதுங்க.
சிலை அமைக்கணும் அப்படின்ட்டு வர பட்சத்தில் கடைசியாக இருக்கிற மாதிரியான அந்த காலகட்டத்தான சிலையாக இருக்குமா, இல்லை வந்து முன்னாடி?
இல்லைங்க, நாங்கள் அதுக்காக தான் வந்து இப்போ நாங்கள் வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். அவர் இங்கே அறுபத்தி ஏழு வயசுக்கு முன்னாடி இருந்த புகைப்படங்களை வந்து ஆராய்ச்சி செய்து அதை வந்து உருவாக்குறதுல நாங்கள் முழுமையாக எங்களை ஈடுபடுத்திருக்கோம். கடந்த ஒரு மாத காலமாக வந்து அதுக்கான வேலைகள் செய்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கிறப்ப நாங்கள் வந்து இப்போ இருக்கிற அவரோட உருவத்தையும் கொடுப்போம், முன்பு இருந்த உருவத்தையும் நாங்கள் கொடுப்போம். அது அரசோட தீர்மானம் தான். அது எப்படி வந்து அவங்க அமைக்கணும் அப்படிங்கிறத அவங்க தான் தீர்மானிப்பாங்க.
சார், உருவம் இதுதான்ன்றது எப்படி சார் தீர்மானிப்பீங்க?
இப்போது இங்கே மொத்தமாக எல்லாம் இருக்கிற மாஸ்டர்ஸு எல்லாரும் இது வரைக்கும் இருக்க சேர்ந்துருக்க மாஸ்டர்ஸு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நீங்களே சிலை வைக்கிறதுக்கு ஏதாவது?
தாராளமாங்க. எங்கள் மாஸ்டர்ஸ் எல்லாமே நாங்கள் போன வாரம் கூட வந்து ஒரு ஆன்லைன் மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அதில் எங்கள் மாஸ்டருங்க எல்லாருமே சொன்னாங்க, நாம் எல்லாம் வந்து ஒன்றா நிதி திரட்டி நம்ம சிலை வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் மாஸ்டருங்க வந்து பெரிய அளவுலலாம் சம்பளம்லாம் கிடையாதுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் எட்டு.